பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொண்டு உங்களுக்காய் செபிக்கும்படி ஆண்டவர் தந்த நல்ல தருணத்திற்காக ஆண்டவருக்கு கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறேன். இந்த நாளிலும் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 11வது அதிகாரம் 28வது வசனத்தை வாசிக்கும் பொழுது ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். எந்த ஒரு மனுஷனும் சொல்லியிராத ஒரு வார்த்தையை, எந்த ஒரு தெய்வமும் சொல்லியிராத ஒரு வார்த்தையை ஆண்டவர் இயேசு நம்மை பார்த்து சொல்லுகிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். ஏதோ ஒரு காரியத்தை குறித்து, உங்கள் வாழ்க்கையில் நடந்த ஏதோ ஒரு சம்பவத்தை குறித்து நீங்கள் பாரத்தோடும் வருத்தத்தோடும் துக்கத்தோடும் வேதனையோடும் இருக்கிறீர்களோ, ஆண்டவர் இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். எப்பேற்பட்ட வருத்தம், எப்பேற்பட்ட சோதனைகள், எப்பேற்பட்ட வேதனைகள் உங்கள் வாழ்க்கையை உடைத்துக் கொண்டிருந்தாலும் சரி, ஏதோ ஒரு வியாதி என்னை வருத்தப்படுத்துகிறது, இந்த கடன் பிரச்சனை என்னை வருத்தப்படுத்துகிறது, சத்துருவின் நிமித்தம் நான் வருத்தத்தை அனுபவிக்கிறேன், அல்லது ஏதோ மாந்திரிக பில்லி சூன்ய வல்லமை நிமித்தமாய் நான் வருத்தத்தையும் வேதனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேனே, இந்த வேதனை என்றைக்கு என்னை விட்டு மாறும், இந்த துக்கம் என்றைக்கு என்னை விட்டு மாறும், இந்த கண்ணீர் என்றைக்கு என்னை விட்டு துடைக்கப்படும் என்று சொல்லி துக்கத்தோடும் பாரத்தோடும் வேதனையோடும் இருக்கிறீர்களோ, பயப்படாதிருங்கள். உங்களை பார்த்துத்தான் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், நீங்கள் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன், நான் உங்கள் துக்கத்தை மாற்றுவேன், நான் உங்கள் வேதனையை மாற்றுவேன். ஆகவே தான் ஆண்டவர் இயேசு சொன்னார், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். எப்பேற்பட்ட துக்கத்தின் நடுவில் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தாலும், எப்பேற்பட்ட பாரத்தின் நடுவில் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தாலும், எப்பேற்பட்ட போராட்டத்தின் நடுவில் நீங்கள் வாழ்ந்தாலும், ஆண்டவர் சொல்லுகிறார், நீ என்னிடத்தில் வா, உன் துக்கத்தை நான் மாற்றுவேன், உன் வேதனையை நான் மாற்றுவேன், உன் கண்ணீரை நான் துடைத்து உனக்கு ஆறுதல் செய்வேன் என்று ஆண்டவர் இயேசு சொல்லுகிறதை பார்க்க முடிகிறது. ஆகவே இந்த அருமையான வேளையில் என்ன பிரச்சனை, என்ன போராட்டங்கள், மனிதனிடத்தில் போய் நீங்கள் கண்ணீர் வடித்த நாட்கள் போதும், சொந்த பந்தங்களிடத்தில் சொல்லி கண்ணீர் வடித்த நாட்கள் போதும். உங்களை விசாரிக்கிறவர் ஒருவர் இருக்கிறார், உங்களுக்கு அற்புதம் செய்கிறவர் ஒருவர் இருக்கிறார். ஆகவே தான் வேதம் சொல்லுகிறது, அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியால் உங்கள் கவலையெல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். அவர் உங்களை விசாரிக்கிற தேவன், அவர் உங்கள் கண்ணீரை துடைக்கிற தேவன். ஆகவே அவரிடத்தில் வாருங்கள், அவரிடத்தில் உங்கள் பிரச்சனையை சொல்லுங்கள். இயேசு கிறிஸ்து உங்களை விசாரித்து உங்களுக்கு நியாயம் செய்வார். நாம் ஜெபிக்கலாமா? நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல பொழுதிற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உம்முடைய பிள்ளைகளுக்காய் நான் ஜெபிக்கிறேன் அப்பா. என்ன காரியத்தை குறித்து வருத்தத்தோடும் பாரத்தோடும் உம்முடைய பிள்ளைகள் கலங்கி போய் நின்றாலும் அந்த காரியத்தில் ஆண்டவர் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு அற்புதம் செய்வீராக. உம்முடைய பிள்ளைகள் கண்ணீர் துடைக்கப்படுவதாக. கடன் பிரச்சனை நிமித்தமாய், ஆண்டவரே, வியாதியின் நிமித்தமாய், பொல்லாத வல்லமைகளின் நிமித்தமாய் உம்முடைய பிள்ளைகள் தங்கள் வாழ்க்கையில் வேதனை அனுபவித்துக் கொண்டிருப்பார்களானால் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இப்பொழுது எல்லா துக்கங்களும் மாறுவதாக, எல்லா வேதனைகளும் மாறுவதாக, எல்லா வியாதிகளும் மாறுவதாக. கர்த்தருடைய கரம் உம்முடைய பிள்ளைகளை தொட்டு விடுவிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன் அப்பா, ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.